Videos பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் லவ்லி ஷெஃப் உங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு நான்வெஜ்ஜில் ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம், ஒரு வடை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, வெளியில் போனால் தான் இது மாதிரி வெரைட்டியான வடை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வீட்டில் இருந்து இது மாதிரி வடை சாப்பிட்லாம், செஞ்சு சாப்பிட்லான்ட்டு உங்கள் வீடியோஸில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது என்ன வடைன்னு வீடியோஸ் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். உணவு மருந்து. Thank you. இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் வடை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இருக்குது. நான் மசாலா வடை ஆல்ரெடி இந்த மசாலா வடைக்கு அரைக்கிற கடலைப்பருப்பை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். வேணும்னா கொஞ்சம் உளுந்து போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பில்லை, 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, அப்புறம் சோம்பு, இது உப்பு, அப்புறம் எல்ஜி பவுட்ரு, பெருங்காயத்தூள் பவுட்ரு, மீன். இது பாம்ப்ரெட் மீன் சொல்லுவாங்க, பாம்ப்ரெட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வகை அது சார்ந்தது. இந்த மீனை வந்து என்ன பண்ண, அதோட சதையை மட்டும் எடுத்து, முள் இல்லாமல் சதையை மட்டும் எடுத்து இப்போ நான் அந்த இது மசாலா வடை மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பாருங்க. இந்த மீன் வந்து பாம்ப்ரெட்டுன்னு மீன். இது வஞ்சிர மீன் மாதிரியே இருக்கும், முள் நிறையா இருக்குது. இந்த மீனை என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு லைட்டாக ஒரு கொதி வர மாதிரி வேக வைக்க போகிறேன். அப்போ தான் வேக வச்சோன்னே இது பண்ணோம்னா அந்த சத சதையாக எடுக்கலாம். இதில் முள் நிறையா இருக்காது. இதை வேக வச்சதுக்கப்புறம் இந்த வடையில் மிக்ஸ் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மீன் வடைக்கு ஒரு சின்ன வெங்காயம் தான் போட போகிறேன். சில பேர் பெரிய வெங்காயம் போடுவாங்க, அதனால் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த மீன் வடைக்கு, மசாலா மீன் வடைக்கு. இது என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு 15லேருந்து 17 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது பொடிசு பொடிசாக நறுக்க போகிறேன். இந்த பொடிசு பொடிசாக நறுக்கிறதை இப்போ வாங்க பார்க்கலாம். ஏன்னா பொடிசு பொடிசாக நறுக்கி போட்டால் தான் அந்த வடையிலேருந்து உடையாமல் இருக்கும் வடை. வடைக்கு சில பேர் இடித்து போடுவாங்க. இதை வடைக்கு ஒரு இப்போ தோல் உரித்த பூண்டை வந்து பொடிசாக நறுக்க போகிறோம். ஏன்னா இடித்து போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இதை நறுக்கி இப்போ போட போகிறோம். அந்த வடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொடிசாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா பொடிசாக நறுக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே கீறிக்கலாம். ஏன்னா கீறிட்டு அப்படியே பொடிசு பொடிசாக நறுக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் என்ன பண்ணால் பச்சை மிளகா ரொம்ப போடல, நான் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன். அதனால் பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறிக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா ஃபைன் பொடிசு பொடிசாக நல்லா நறுக்கிக்கணும். விரல் நீட்டத்துக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி வந்து பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ மீன் வடைக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் போட போகிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொடிசாக நறுக்குனா கருவேப்பிலை, பொடிசாக நறுக்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் புதினா கொத்தமல்லி பொடிசாக நறுக்குனது போட்டுக்கலாம். இஞ்சி பொடிசாக நறுக்குனது போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொடிசாக நறுக்குனது போட்டுக்கோங்க. இடித்து வேணும்னா போட்டுக்கோங்க. நான் பொடிசாக போட்டுருக்கேன், பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேன். பொடிசாக நறுக்குன இது சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் இது பெருங்காயத்தூள் பவுடர் போட்டுக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இந்த மீனை வேக வைக்கலாம். அப்புறம் அந்த இது போடும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வைக்கணும். இந்த மீனை நல்லா வேக வைக்கும் போது அவ்வளோதான், வெந்துடும் சீக்கிரமாகவே. சீக்கிரம் வந்து ஏன்னா லைட்டாக என்ன பண்ணோம்னா அது சதை எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது இப்போ வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த சதையாகவே எடுக்கலாம். இது முள் அதிகமாக இருக்காது இந்த மீனில், பாம்ப்ரெட் மீனில். இந்த பாம்ப்ரெட் ஃபிஷ் பாருங்கள், இது லைட்டாக சுடுதண்ணில் போட்டு எடுத்தோன்னா இது மாதிரி உரியும். ஏன்னா அது பச்சையாக இருந்தால் உரிக்க முடியாது. அதனால் என்ன பண்ண முடியாது. இப்போ அப்படியே இதை எடுக்க வேண்டியதான். முள் இல்லாமல் எடுக்கணும். அப்படியே இதில் அதிகமாக முள் இருக்காது. முள் இல்லாமல் எடுத்துட்டேன். ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் வஞ்சிர மீன் எடுங்க, இல்லை முள் இல்லாத பாஷா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, பாஷா மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் போட்டு பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்கன்னா சாப்பிடும். பாருங்க, ஒன்று தென்படுது எனக்கு, சின்ன மீனாக தென்படுது, சின்ன முள்ளாக இருக்குது. இதை என்ன பண்ணுறேன், அதை தூக்கி போட்டுட்டு இதாக இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இல்லைன்னா வஞ்சிர மீன்லாம் முள்ளே இருக்காது. இப்போ மீன் வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அதில் போட்டுடலாம். இதில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான். தண்ணி இல்லாமல் போடணும். போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் வடைக்கு அந்த மீனை மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ அப்படியே பால்ஸ் பால்ஸாக பிடிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு பால்ஸ் தேவையுமே உருண்டையாக வேணுமோ அந்த வடைக்கு மிக்ஸ் உருட்டிட்டு நம்ம வடை போட வேண்டியதான். நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உருண்டை உருண்டையாக பிடிச்சாச்சு மீன் வடைக்கு. வாங்க மீன் வடை ரெடி பண்ணலாம். இப்போ ஆயில் நான் சூடாக வச்சுருக்கேன். ஸ்லோ ஃபயரில் வச்சு போடலாம். நல்லா இதாக போட்டேன். அப்படியே மீடியம் ஃபயர் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃபயர் வச்சுன்னா வெளியில் கலர் வரும், உள்ளே குக்காமல் மறந்துடும். அதனால் ஸ்லோ ஃபயர் வச்சுக்கலாம். அருமையான வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அந்த கொத்தமல்லி தழை, அந்த புதினா, கரம் மசாலா போட்ட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. சில பேர் வந்து புதினா போட மாட்டாங்க. இது நான்வெஜ் போடுறதுனால கொஞ்சம் புதினா போட்டால் நல்லா ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் போட்டிருக்கேன். நல்லா ஸ்லோ ஃபயர் மீடியம் ஃபயர் வச்சு பண்ணுங்கள்.
நல்லா டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வீட்டில் எப்படி பண்ணுறது, அதனால் நான் ஹோம்லி ஸ்டைலில் சொல்லியிருக்கேன். இது மாதிரி என்னோடய வீடியோஸ் பார்த்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். முக்கியமாக முள் இல்லாத மீன், முள் இருக்கும் சில இதில், அந்த முள் வஞ்சிர மீன்னா ரொம்ப முள் இருக்காது. அந்த மீனை வச்சு இந்த மாதிரி வடை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கும் பரவாயில்லையே மீன் வடைலாம் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களை பாராட்டுவாங்க. கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். நல்லா கலர் ப்ரௌனிஸாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து போட்டுட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா வடையும் காமிக்கிறேன். சூப்பரான வடை ரெடி, மீன் வடை ரெடி. இதை நான் வந்து ஒரு பிளேட் இது பண்ணி செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன வடை சாப்பிடுங்க. இது மாதிரி சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. பாருங்க எப்படி இருக்கு தம்பி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? இது வர நீ நல்லா இருக்கா? பிடிச்சிருக்காப்பா? அது மாதிரி பிடிச்சா ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிடுவீங்களா? சூப்பர். எப்படி சொல்லுங்க, எப்படி சொல்லுவீங்க? Okay, thank you. இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆடு பிடுக்குது. அந்த ஸ்பைகல்கிட்டேருந்து ஒரு ஆடு ஒன்று பிடிக்குது. Okay, thank you, thank you சொல்லுங்கள். Thank you சொல், thank you சொல் தேஜே. ஓகே, பார்ப்போம். இது மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இது மாதிரி டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க, சாப்பிடாத பிள்ளைங்க. ஓகே, பாய். பாரு, இங்கே ஒரு நாய், எங்கள் வீட்டு நாய்க்குட்டி கேட்குது, அதுவும் கேட்குது. ஓகேங்க. சூடான மீன் வடை ரெடி. நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்டி. இது மாதிரி ஒரு சூடான டீ வச்சு ஈவினிங் டைமில் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோஸ் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ் ஷேர் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.